Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 32 போர், பதற்றம், போராட்டம் இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். சிம்பாசுரனும் மதிநாகசுரனும் கார்கோடையன் இருப்பிடத்திலிருந்து புறப்பட்டு சென்றனர். மந்திராசுரன் ஆசானுடன் அங்கேயே இருந்து கொண்டான். மதிநாகசுரன் தன் இனத்தவர்களை அழைத்து ஆசான் சொன்னவற்றை கூறி அனைத்து ஏற்பாடுகளும் உடனே தொடங்க வேண்டும் என கட்டளையிட்டான். அவனின் கட்டளைப்படி அனைவரும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய துவங்கினர். அப்போது நவியாகம்ஷி மதிநாகசுரனிடம், என்ன இது மதி, நம்மால் அந்த 4 ஊர் எல்லையை நெருங்க கூட முடியவில்லை, இதில் போருக்கு தயாராக சொல்கிறீர்கள், எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. நவியா, ஆசான் எங்களிடம் சொன்னதை உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொண்டாகிவிட்டது. அவர் சொன்னால் அதில் ஏதாவது காரணம் இருக்கும், ஆகையால் நாம் அதுபடி செய்வோம். அது உண்மைதான், ஆசான் சொல்வதெல்லாம் சரியே. ஆனால் நாம் மீண்டும் போய் ஏமாற்றத்துடன் வந்தோமே என்றால், இப்போது நமது அடுத்த தலைமுறையினரும் உள்ளனர், அதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் இல்லையா? அது சரிதான். ஆனால் எனக்கென்னவோ இம்முறை நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று தோன்றுகிறது நவியா. நமக்கு இதை விட்டால் வேறு வழியும் இல்லை. இந்த சிம்பாசுரனும் கவிழ்த்து விட்டான். இப்படியே வழிகளை யூகித்தும் யோசித்தும் கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை. நமது ஆசான் சொல்படி இதை முயற்சித்து பார்ப்போமே. ஆகட்டும் மதி. எனது சாம்பினிகளே, என் பின்னால் வாருங்கள், உங்களுக்கு தீனி போட நேரம் வந்தாகிவிட்டது என்று நவியாகம்ஷி அவள் பயிற்றுவித்த சாம்பினிகளை அழைத்துச் சென்றாள். அதே போல அனைத்து சாம்பினிகளையும் மீதமுள்ள 6 பேரும் சிம்பா சாம்பினிகள், மந்தா சாம்பினிகள், சிகரா சாம்பினிகள், யாழி சாம்பினிகள், கோபா சாம்பினிகள், மதிநாகசுரன் மட்டும் மதி சாம்பினிகள் மற்றும் மந்திராசுர சாம்பினிகள் என மந்திராசுரனின் சாம்பினிகளையும் தன்னுடன் அழைத்துச் சென்றான். அனைத்து சாம்பினிகளிலும் மதிநாகசுரனின் சாம்பினிகள் மற்ற சாம்பினிகளோடு ஒட்டாது எப்போதும் தனியாகவே இருந்தன. அதை கவனித்த நவியாகம்ஷி மதியிடம் பல முறை கேட்டும் அவன் அதற்கான சரியான பதிலை என்றுமே அவளுக்கு கொடுத்ததில்லை. இதனால் எப்போதுமே மதிநாகசுரனின் சாம்பினிகள் மீது நவியாகம்ஷியின் கவனம் இருந்து கொண்டே இருந்தது.
ஆக கன்னியார் தீர்த்தியில் மிக வேகமாக போருக்கான எல்லா ஏற்பாடுகளும் துவங்கி அவர்கள் அனைவரும் மாயாபுரி அருகே இருந்த கஷியை அவர்களின் சித்து வேலைகளால் வான்வழியாக சென்றடைந்தனர். அதே நேரம் மாயாபுரியிலிருந்து தனக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த குதிரை மீதேறி தனது பிரயாணத்தை மேற்கொண்டான் வஜ்ரகேசவன். அவன் பின்னாலேயே வேக வேகமாக ஓடியும் நடந்தும் மறைந்து மறைந்து சென்றான் கோதகன். ஊர் தலைவர் வீட்டிலிருந்து கேசவன் புறப்பட்டுச் சென்றதும் தன் வீட்டுக்குச் சென்றாள் லட்சுமி. அங்கே கோதகனை காணாத லட்சுமி அவன் ஏதாவது வேலையாக வெளியே சென்றிருப்பான் என்று எண்ணிக்கொண்டு தன் வீட்டு வேலைகளில் ஈடுபட துவங்கும் போது அவள் பக்கத்து வீட்டு பெண் லட்சுமியிடம், என்ன லட்சுமி, உங்களுக்கு இப்பெல்லாம் ஊர் தலைவர், தலைமை காவலர் இவங்களோடெல்லாம் தான் பேச்சுவார்த்தை போக்குவரத்து எல்லாம் இருக்கு போலையே. கேசவன் அண்ணனை ஏதோ முக்கியமான வேலைக்காக பிரயாகா அனுப்பியிருக்காங்களாமே, அது என்ன வேலை லட்சுமி? அக்கா, அதுக்குள்ள செய்தி இங்க வரைக்கும் வந்துடுச்சா? அது வேற ஒண்ணும் இல்லக்கா, ஏதோ ஒரு சின்ன மரப்பெட்டியை பிரயாகாவில் இருப்பவரிடம் கொடுத்துட்டு வரணும்னு தலைவர் சொன்னதுனால அவர் போயிருக்கார், அவ்வளவுதான். என் வீட்டுக்காரர் காவல்துறையில தான் இருக்காரு, அதுதான் செய்தி சீக்கிரம் வந்துடுச்சு. சரி, அந்த சின்ன பெட்டியை கொடுக்க எத்தனையோ காவலாளிகள் எல்லாம் இருக்காங்களே, அவங்க கிட்ட கொடுத்து அனுப்பி இருக்கலாமே, இவ்வளவு ஏன் என் வீட்டுக்கார்கிட்டயே கொடுத்து அனுப்பி இருக்கலாமே. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை என் வீட்டுக்காரர் தான் அவந்தி வரைக்கும் போய் அந்த ஊர் தலைவரிடம் நம்ம ஊர் தலைவர் கொடுத்து அனுப்பிய பெரிய பெட்டகத்தையே ஒப்படைச்சிட்டு வந்தார் தெரியுமா? பெரிய பெரிய ஆட்களுடன் எல்லாம் இப்ப நீங்க நெருக்கமாயிட்டீங்க, எங்களெல்லாம் மறந்துடாதீங்கம்மா. ஐயோ அக்கா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் கல்யாணமாகி இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து உங்ககிட்டதான் ரொம்ப பழகி இருக்கேன். என் சொந்த அக்காவாதான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது எப்படிக்கா மறப்பேன்? நீங்க சொல்றதும் வாஸ்தவம் தான் அக்கா. உங்க வீட்டுக்காரர் மாதிரி நிறைய காவலர்கள் இருந்தும் ஏன் அவரை அனுப்பியிருக்காங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்குக்கா. ஒரு வாரம் முன்னாடி நம்ம பிறந்த தேதி, நட்சத்திரம், பேரு எல்லாம் கேட்டாங்கல்ல, அது இதுக்குதானோ என்னவோ. அப்படி பிறந்த தேதி, நாள், நட்சத்திரம் எல்லாம் பார்த்து அனுப்புறாங்கன்னா ஏதாவது மாந்திரீகமா இருக்குமோக்கா? அவர் பாவம்க்கா, அவருக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அப்படி ஏதாவதுன்னா அவருக்கு சமாளிக்க கூட தெரியாது. எனக்கு இப்பதான் கொஞ்சம் பயம் வருதுக்கா. அட அசட்டு பெண்ணே, நீ பயப்படுறதுக்காகவா நான் சொன்னேன்? எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்து பேசினாதானே உண்மைய தெரிஞ்சுக்க முடியும். அதுக்குதான் அப்படி பேசினேன். நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நம்ம ஊர் தலைவர் பாத்துப்பார். கேசவனும் பத்திரமா வந்துடுவார்.
அம்மா இங்க வாயேன், இவனை பாருமா, என்னோட பொம்மைய தரமாட்டேங்கிறான். அம்மா கேட்டேல்ல, இப்ப நான் போகலேன்னா என் பேரை ஏலமிட்டு விடுவா என் பொண்ணு. சரி லட்சுமி, நீ எதையும் போட்டு குழம்பிக்காத. கேசவன் 2 நாள்ல வந்துடுவார். நான் வரேன், அப்புறமா பேசுவோம், சரியா? சரி அக்கா. ஆ அக்கா, என் தம்பி கோதகனை பாத்தீங்களா? அவன் நீங்க 2 பேரும் வெளியே கிளம்பி போனதுமே வீட்டை பூட்டிக்கிட்டு உங்க பின்னாடியே வந்தானே. சரிம்மா, நான் வரேன். சரிக்கா. இங்க பின்னாடி வந்தவன் எங்க போனா? ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல? இப்போ இவனை தேடி நான் போக முடியுமா? வரட்டும் அவன் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டே வீட்டினுள் சென்று கதவை தாழிட்டாள் லட்சுமி. சிம்பாசுரன் தலைமையில் அசுர குலத்தவர்கள் கார்கோடையன், மந்திராசுரன், மதிநாகசுரன் அடுத்த தலைமுறையைச் சேர்ந்தவர்களை தவிர மற்ற 6 பேரும் அவரவர் பயிற்றுவித்த சாம்பினிகளுடன் மாயாபுரியை துவம்சம் செய்ய தயார் நிலையில் அந்த ஊரின் எல்லையிலிருந்து சற்று தூரம் தள்ளி சூழ்ந்து கொண்டு கார்கோடையனின் சொல்லுக்காக காத்திருந்தனர். வஜ்ரகேசவன் குதிரையில் சென்று கொண்டிருந்ததை அந்த சுக்கிரகுரு பதக்கமும் கேசவனின் கைக்காப்பும் கார்கோடையனுக்கு காட்டிக் கொண்டிருந்தது. வஜ்ரகேசவன் மாயாபுரி எல்லையை தாண்டி சற்று தூரம் பிரயாகாவை நோக்கி சென்றதும் கார்கோடையன் தங்கள் படையை மாயாபுரிக்கு செல்ல உத்தரவிட்டார். அதை மந்திராசுரன் பிராகாமியம் சித்தி உபயோகித்து கூடு விட்டு கூடு பாய்ந்து அவன் சாம்பினி மூலம் சிம்பாசுரனுக்கு தெரிவித்தான். ஆசானின் சொல் வந்து சேர்ந்ததும் சாம்பினி படைகளுடன் மாயாபுரியை நோக்கி முன்னேறியது அசுரர்களின் படை. மாயாபுரி எல்லையில் காவலுக்கிருந்த காவலாளிகள் தூரத்தில் மண் புழுதியை கிளப்பிக் கொண்டு பெரும் படை அவர்களை நோக்கி வருவதை உணர்ந்தனர். அனைத்து காவலாளிகளையும் தயாராகச் சொன்னார்கள். தலைமை காவலருக்கு செய்தி சென்றது. உடனே அவர் அந்த இடத்துக்கு விரைந்து வந்தார். வந்தவர் காவலர்களை ஊக்குவித்துக் கொண்டே படைகளத்துடன் தயாரானார். கூர்மையான ஈட்டிகளும் வில்களிலிருந்து அம்புகளும் மழை போல் அசுரர்கள் படை மீது பொழிந்தன. ஆனால் அசுரர்களுக்கு ஒன்றுமே நேரவில்லை. ஈட்டி அம்பு பட்டு வீழ்ந்தவர்கள் மீண்டும் எழுந்து அந்த அம்பை எடுத்து எறிந்துவிட்டு முன்னேறி வந்தனர். அவர்கள் எந்தவித தாக்குதலும் செய்யவில்லை. இதை பார்த்ததும் தலைவர் தன் படையிடம் விளைவிற் பொறி கொண்டு தங்கள் ஊரின் இந்த எல்லையை சுற்றி வேலி போல அமைக்க ஆணையிட்டார். அதுபடியே நடந்தது. சற்று நேரத்திலெல்லாம் அசுரர்கள் படை மாயாபுரியை நெருங்கியது.
அசுரர்கள் மாயாபுரியை நெருங்கியதும் சாம்பீனிகளை பார்த்த காவலர்கள் சற்று பின்னே சென்றனர். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, இதெல்லாம் என்ன விலங்குகளா, இவ்வளவு அகோரமாக இருக்கின்றனவே என்று ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டதில் கூச்சல் அதிகமானது. சாம்பீனிகளை பார்த்ததில் தலைமை காவலரும் சற்று பதற்றமானார். இவைகள் எந்த இனத்தை சேர்ந்தவை என்ற கேள்வி அவருக்குள் உதித்தது. ஆனால் அதற்கான விடை தேடுவதற்கு துளியும் நேரமில்லாததால் தன் சந்தேகத்தை மனதில் பூட்டி வைத்துவிட்டு அனைத்து காவலர்களும் அசுரர் படையோடு தொடர்ந்து போர் புரிந்தனர். மாயாபுரி காவலர்கள் உருவாக்கிய விளைவிற் பொறியை பொருட்படுத்தாத சாம்பீனிகள் அதனை தாண்டிச் சென்றன. இரண்டாக கிழிந்தாலும் தாண்டிச் சென்றதும் ஒட்டிக்கொண்டன. இவற்றை பார்த்து பல காவலாளிகள் மயங்கி விழுந்தனர். அசுரர்களின் படை எல்லைக்குள் நுழைந்ததும் தாக்குதலை சாம்பீனிகள் மூலம் துவங்கினர். சாம்பீனிகள் காவலர்களை தூக்கி பிடித்து கடித்து துப்பி வீசி எறிந்தனர். அவ்வாறு சாம்பீனி தீண்டியவர்களும் சாம்பீனிகளாக மாறிப்போனார்கள். என்ன செய்தாலும் சாம்பீனிகளை அழிக்க முடியாத மாயாபுரி காவலர்கள் பயந்து போய் ஊருக்குள் ஓடிச் சென்றனர். தலைமை காவலர் சிம்பாசுரன்தான் அனைத்து கட்டளைகளையும் இந்த பிசாசுகளுக்கு வழங்குகிறான் என்பதை உணர்ந்து அவனை நோக்கிச் சென்றார். அவனுடன் போரிட்டு இறுதியில் அவனின் தலையை தனது கூர்மையான வாள் கொண்டு சர்ரென வெட்டினார். சிம்பாசுரனின் தலை தரையில் உருண்டோடியதைக் கண்ட நவியாகம்ஷி உடனே தங்கள் படையை திரும்பச் சொன்னாள். சிம்பா சாம்பீனிகள் தங்கள் தலைவனின் தலையையும் உடலையும் தூக்கிக் கொண்டு நவியாகம்ஷியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு முழு படையும் மீண்டும் கஷிக்கே சென்றனர். தலைமை காவலருக்கு சற்று நேரம் என்ன நடந்ததென்று புரிவதற்குள் புழுதியை கிளப்பிக் கொண்டு அங்கிருந்து மறைந்தனர் அசுரர் படை. நடந்தவைகளை பார்த்த தலைமை காவலர் ஊருக்குள் ஊர் தலைவரை காணச் சென்றார். அவர்கள் படையில் சிறு சிறு காயங்களுடன் இருந்த காவலாளிகளுக்கு மருத்துவர் சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தார். மிகவும் பதற்றத்துடன் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்த ஊர் தலைவர் தலைமை காவலர் வந்ததும் என்ன ஏதென்று விவரங்களை கேட்டார். அப்போது தலைமை காவலர், தலைவரே, நாம் மோத நினைப்பது மனிதர்களே அல்ல. அவைகள் என்ன இனம் என்று கூட தெரியவில்லை. ஆனால் ஏதோ தீய சக்திகளால் உருவாக்கப்பட்ட ஜடங்களைப் போல் இருந்தன அவைகள். அவைகள் நம் காவலர்களை இரண்டாக பிளந்தும் கடித்து கிழித்தும் போட்டன. அப்படி அவைகளால் தாக்கப்பட்ட அத்துணை காவலர்களும் அந்த இனமாகவே மாறி நம்மை தாக்க வந்தனர். அவைகளுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருந்தவனை கண்டறிந்தேன். அவனை நோக்கிச் சென்று அவனின் சிரத்தை உடலிலிருந்து பிரித்தெடுத்தேன். அவ்வளவுதான், அனைத்து படையும் எங்களை தாக்குவதை நிறுத்திவிட்டனர். அவனின் சிரம் உடலை ஏந்தி கொண்டு சென்று விட்டனர். அவைகளை எங்களால் அழிக்கவே முடியவில்லை. இரண்டாக பிளந்தாலும் ஒன்றாகி மீண்டும் தாக்குகின்றன.
நான் கொன்றவனும் மனிதனைப் போல் தெரியவில்லை. ஆனால் அவன் அந்த அகோரமான இனத்தை சேர்ந்தவனும் இல்லை. அவர்கள் யாராக இருப்பார்கள் தலைவரே? எதற்காக நம் மீது போர் தொடுத்துள்ளனர்? எனக்கு தோன்றுவதெல்லாம் ஒன்றுதான் தலைமை காவலரே. அன்று நம் ஊரின் எல்லையை கூட நெருங்க முடியாது சென்றவர்கள் இவர்களாகத்தான் இருக்க வேண்டும். நம்மிடமிருந்த நீர்த்துளி பதக்கத்தை பற்றி நன்கு அறிந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் அந்த பதக்கம் நம் ஊரிலிருந்து வெளியே சென்றதுமே நம்மை தாக்க வந்துள்ளனர். சரி, காயமடைந்த காவலர்களுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்தாகிவிட்டதா? அவைகள் மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் திரும்பி வரக்கூடும். ஆகையால் நாம் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தலைவரே, இனியும் இந்த உண்மையை நம் ஊர் மக்களிடம் மறைப்பது சரியா? அவர்களுக்கும் தெரியப்படுத்தி எதற்காக அவர்களின் நிம்மதியையும் நாம் தொலைக்க வேண்டும் சொல்லுங்கள். தலைவரே, எனக்கு ஒரு யோசனை. என்ன அது தலைமை காவலரே? தயங்காமல் சொல்லுங்கள். நமது காவலர்களில் பாதி பேரை அவைகள் அனைத்தும் அவைகளின் இனமாக மாற்றி அவைகளுடனே கூட்டிச் சென்று விட்டன. மீதமிருக்கும் காவலர்களையும் நாம் இழந்திடாதிருக்க நாம் அனைவரும் இந்த ஊர் மக்களுடன் ஏன் பிரயாகா சென்று விடக்கூடாது? அங்கு அந்த நீர்த்துளி பதக்கம் இருக்கே, அதுவும் இல்லாமல் நாம் அங்கு செல்வதற்குள் அங்கு 4 பதக்கங்களும் வந்துவிடுமே. அப்போ இந்த அகோரமான படை நம்மை ஏதும் செய்ய முடியாதல்லவா? என்ன சொல்கிறீர்கள்? நல்ல யோசனையாகத்தான் இருக்கிறது. நாம் ஏன் இன்னும் நம் மக்களை அவர்கள் படைகளாக மாற்ற இங்கிருக்க வேண்டும்? நீங்கள் சொல்வதும் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் கோழை போல ஏன் ஓட வேண்டும் என்ற எண்ணமும் எழுகிறது. தலைவரே, நாம் நம்மை போல மனிதர்களுடன் போரிடாமல் சென்றால் அது கோழைத்தனம். ஆனால் இவை எந்த இனத்தை சேர்ந்தவை என்பதே அறியாமல் இருக்க அது எப்படி கோழைத்தனமாகும்? இப்போது அவைகளின் குணாதிசயங்களும் அவைகளால் நமக்கு என்ன பாதிப்பு வரும் என்பதையும் அறிந்து கொண்டு விட்டோம். இனி அவைகளிடமிருந்து நம் மக்களை காப்பாற்ற வேண்டியதும் நம் கடமையாயிற்றே தலைவரே. இப்போதே அனைவருக்கும் செய்தி அனுப்பி இங்கிருந்து உடனே புறப்படுவோம். நான் நேராக கோரமான ஜந்துக்களையும் அவற்றின் வீரியத்தையும் கண்டவன். நான் சொல்வதை கேளுங்கள் தலைவரே. நம்மிடம் இருந்த நீர்த்துளி பதக்கம் நம் எல்லையை தாண்டியதுமே நம்மை தாக்க வருவார்கள் என்று நான் எண்ணி கூட பார்க்கவில்லை தலைமை காவலரே. சரி, ஆகட்டும். உடனே இங்கிருந்து புறப்படுவோம். மக்கள் அனைவருக்கும் சொல்லி அனுப்புகிறேன். இன்னும் அரை மணி கூறுக்குள் இடத்தை காலி செய்தாக வேண்டும். அனைவரையும் அவரவருக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துக்கொண்டு புறப்படச் சொல்லுங்கள்.
ஊர் தலைவரின் கட்டளை மக்களை சென்றடைந்தது. உடனே அனைவரும் அவரவர்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு ஊர் எல்லையை நோக்கி புறப்பட்டனர். அப்படி சென்று கொண்டிருக்கும் போது லட்சுமியிடம் அவள் பக்கத்து வீட்டு பெண், என்ன லட்சுமி, உன் வீட்டுக்காரர் பிரயாகா போனதும் நம்ம ஊரே கிளம்பிடுச்சே. அட போங்கக்கா, உனக்கு என்னம்மா, உன் மனசுக்குள்ள சந்தோஷம் தாண்டவமாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்களை மாதிரி புள்ள குட்டி இருக்கிறவங்களெல்லாம் நினைச்சு பாரு, இதுங்களெல்லாம் எழுப்பி கிளப்பி இப்படி அரைகுறை தூக்கத்தில் இழுத்துக்கிட்டு வரதுங்கிறது அப்பாப்பா. எதுக்கு நம்ம எல்லாரையும் பிரயாகா போக தயாராக சொன்னாங்க? என்னவா இருக்கும்? அக்கா, அது அங்க போனா தெரிஞ்சிட போகுது. தாங்கக்கா, உங்க குட்டி பொண்ண நான் தூக்கிக்கிட்டு வரேன். ஆமா, உன் தம்பி வரவே இல்லையா? எங்க போனா அவன்? அதுதான்க்கா எனக்கும் வருத்தமா இருக்கு. நாளைக்கு காலையில தலைவரை பார்த்து சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்பதான் இந்த செய்தி வந்தது. சரி, ஏதாவது அவசரமா இருக்குமேன்னு வந்துட்டேன். அவன் எங்க போனா என்ன ஆனான்னே எனக்கு தெரியலக்கா. இதுதாங்க அத்தியாயம் 32. போர், பதற்றம், போராட்டம். மாயாபுரியை தாக்க வந்த அசுரர்கள் சிம்பாசுரனின் தலை மற்றும் உடலை வெவ்வேறாக கையில் சுமந்து கொண்டு திரும்பிச் சென்று விட்டனர். மாயாபுரி மக்கள் சாம்பினிகளை பார்த்து பயந்து போனதில் அவர்களும் ஊரை காலி செய்து கொண்டு பிரயாகா செல்வதற்கு ஆயத்தமாகி விட்டார்கள். இப்போது அசுரர்கள் மீண்டும் வந்து மாயாபுரி மக்களை தாக்க இருக்கிறார்களா, இல்லை மாயாபுரி மக்கள் அனைவரும் பிரயாகா சென்றடைந்து விடுகிறார்களா என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.